கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு செயலை செய்யும்போது சரின்னு செஞ்சிட்டோம், அப்புறமா தப்புன்னு தெரியுது. எல்லாரும் சாகும்போது பிறந்தது தப்புன்னு தெரியும். எல்லாருக்கும் என்ன தெரியும்னு கேட்டிங்கன்னா, சாவுவோம்ல, ஏன்டா பிறந்தோம், என்னென்னவோ பண்ணோம், இப்போ வயசாகி போய் சாக போகிறோம், இது சாவத்துக்கு முதல்ல செத்து தொலைச்சிருக்கலாமே, பிறக்காமே இருந்திருக்கலாமேன்னு எப்போ தோணா? சாகும்போது தோணும். இப்போ சாகும்போது அவனை போய் கேட்டோம்னா, ஏன்டா பிறந்து வாழ்ந்துங்கிறீங்க வேஸ்ட்டு, நான் என்ன பண்ண முடியும்? ஒரு செயல் செய்யும்போது சரியாக இருந்தா அவ்வளோதான், விட்டுருங்க. அப்புறமா போய் தப்பாக தெரியுதா, தப்புன்னு திருத்திங்க, அவ்வளோதான். செஞ்சுட்டு செஞ்சுட்டு திருத்து தான் வேலை. இந்த மிலிட்ரியில் வேலை செய்யுமே நினச்சிங்க, பலன் ஒன்றா நோண்டணும், போதியன்னா போதியணும். ஏன்? Obey the order, obey the order. யாரோ ஒருத்தர் நம்ம கட்டளை இடுவார் செய்ய சொல்லி, என்ன பண்ணா செய்யணும். திரும்ப மூடுனா என்ன பண்ண, ஏன்டா மூட சொன்னா நோண்டுறதுக்கு சம்பளம் கொடுத்தாரு, மூடுறதுக்கு என்ன பண்ணுறாரு? அதனால் இந்த மாதிரி பட்டு என்ன பண்ணாதீங்க. ஏன்னா இது கேள்வி நிறைய வாட்டி வந்துனே இருக்குது தொடர்ந்து. ஒரு நாலு மூணு வாரமா நான் செஞ்சிட்டேன், பின்னாடி கஷ்டப்படுறேன், குற்ற உணர்வு வருது, இதெல்லாம் செய்யும்போது சந்தோஷமா இருந்தா மறந்துருங்க, அவ்வளோதான். ஆமா தப்புன்னு தெரிஞ்சுதா திரும்ப செய்யாதீங்க. ஒரு நாலஞ்சு வருஷம் பொறுத்து திரும்ப வந்துட்டு திரும்ப அதே செய்வீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. திரும்ப தப்புன்னு வந்தா விட்டுருங்க. இது நிறைய பேர் இந்த ஆன்மீகத்தை முத முதல்ல போகிறவங்களாம் சைவம் அசைவம் பார்க்குறவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க. முட்டை கூட சாப்பிடாம கொஞ்ச நேரம் இருப்பாங்க. அப்புறமா முட்டை மட்டும் வரும், அப்புறமா பியர் மட்டும் குடிக்கலான்னுவான், அப்படியே சரக்கு அடிப்பான். திரும்ப ஐயோ இதெல்லாம் தப்புன்னு விட்டுருவான். திரும்ப ஃபஸ்ட் வந்து ஃபஸ்ட் வந்து போவான். இந்த இந்த மாதிரிலாம் போய் வரலையா என்ன? எல்லாம் முன்னாடி முன்னாடி போய் இந்த வண்டியை தள்ளுறதுக்கு, வேகமாக தள்ளுறதுக்கு ஆட்டி ஆட்டி தள்ளுவாங்கல்ல, அது மாதிரி போகிறதும் வரதும் போகிறதும் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஓட்டுறோம். இந்த ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்கும். நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்கும் அல்லது கடவுள் புரியிற வரைக்கும் உங்களுக்கு எப்படி தான் இருக்கான் இந்த ஆசிலேஷன் இருந்துனே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, புரியுதா? சாப்பிட்ட பேர் தான் பேதி ஆகுதுன்னு தெரியுது. யாராவது வாங்கி நிறைய வச்சுட்டாங்க, ஃப்ரிட்ஜில்ன்றதுக்காக செஞ்சு வச்சுட்டாங்க. ஆமாம் செஞ்சு வச்சுட்டாங்க. சரக்கு அடிக்கும்போது நல்லா இருக்குதுன்னா ஃபுல்லாக அரிக்கிறது, ஆல்மா பேதி ஆகுதுன்னு என்ன பண்ணுறது? திரும்ப யாராவே சாப்பிடாதுன்னு நினைக்கிறது. வாந்தி எடுத்தான்னு வச்சிங்களா, சரக்கு அடிச்சுட்டு ஆம்லேட் போட்டோம், இனிமேல் பட் நம்ம சரக்கு அடிக்கக்கூடாது, நாலு நாள் விட்டுருவான். திரும்ப ஃப்ரெண்டெல்லாம் பார்ப்பாங்க, கொஞ்சமாக கட்டிங்லேருந்து ஆரம்பிக்கும்.
நம்மளை வர வர நம்ம எதை வேணா கேள்வி கேட்கலான்ட்டோமா? தப்பாக தெரிஞ்சு இப்போ சரியா தெரிஞ்சுது, திரும்ப தப்பாக தெரிஞ்சுது, திரும்ப சரியா தெரிஞ்சுது, இதே கதை தான். ஒட்டு மொத்த வாழ்க்கையுமே அப்படிதான் இருக்குது. அந்த பொம்பளையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கல்யாணம் பண்ணிக்கணும். கிட்ட வந்துட்ட பேர் தான் ஒரு ராட்சசியாகிறா. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அவ்வளோ மட்டும் திடீர்னு நல்லா காப்பாற்றி வாந்தி கீந்தி எத்தனை நல்லா இருக்கிறா. பரவாயில்ல, நம்ம ஊரில் இருக்கிறவங்க நம்ம முன்னாடி நல்லா இருக்குதுன்றோம். திரும்ப என்ன ஒரு பிரச்சனை வந்தால் நல்லா இல்லைன்றோம். இதே பொழப்பு தான் நமக்கு. இல்லை புருஷன் பொண்டாட்டி கதை மாதிரி தான் எல்லா கதையும். இல்லை ஒருத்தன் கமாண்டா நேற்று கேதிங்கிறான், பொம்பளைங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு குடிக்க வச்சு கற்று குத்து பழல் வச்சு ஊற்றிங்குது. நான் ஆ நான் ஏன் கற்று நீயே கற்றுக் கொடுக்க வேண்டியது தானே. அது அது மாதிரி இது ரைட்டு ராங்கு ரைட்டு ராங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. சந்தோஷமா இருங்க, குற்ற உணர்வில் ஆகிடாதீங்க. சத் அதுன்னு நிறைய பேர் தப்பு செஞ்சுட்டு செத்துலாம் போயிடுவான். இப்போ கடன் வாங்கிட்டு செத்துருவான், பிரச்சனை பண்ணிட்டு செத்துருவான், பொண்டாட்டி போயிட்டா செத்துருவான், புருஷன் போயிட்டா செத்துருவான், யார் என்ன யாருன்னா லவ் பண்ணிட்டாங்கன்னா இவன் செத்துருவான். ஆமாம், பொண்ணு யாருன்னா காதலிச்சுனா செத்துருவான், பொண்ணு யாருன்னா காதலிச்சா செத்துருவான், யாருன்னா ஊரில் எதனா பண்ணிட்டாங்கன்னா இவன் செத்துருவான், ஜாதிக்காரன் எவனா ஒருத்தன் பிரச்சனை பண்ணால் இவன் செத்துருவான், அரசியல் தலைவர் எதனா இவன் செத்துருவான். அதை மட்டும் செய்யாமல் என்ன பண்ணுங்க, அப்பப்போ தப்பு மாதிரி நினச்சி என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்ப செய்யுங்க. நீங்கள் பண்ணி சரி அந்த நாங்களாம் நேற்றுக்கு அப்பப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தப்பு செய்யுங்க. அதனால் அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அதெல்லாம் என்ன ஒன்றும் பண்ண வேணாம், தப்பு செய்யுங்க அப்பப்போ. வெத்தலை பாக்கு போடுறீங்க, சுண்ணாம்பு அதிகமாகிடும், காரம் ஆகிடுவேன், அப்புறமா நாக்கெல்லாம் எரிஞ்சின்னு சாவுங்க. ஒரே எரிச்சல் வெத்தலை பாக்கு போடலதுன்னுங்க. அப்புறமா யாருன்னா போட்டுருந்தாங்கன்னா திரும்ப போய் என்ன பண்ணுங்க, வாங்கி போட்டுங்க. இந்த மாதிரி அப்பப்போ தப்பும் ரைட்டும் தப்பும் ரைட்டும் கலந்து கலந்து செய்யுங்க. எப்போ பார்த்தாலும் சரியாக செஞ்சால் எப்படி அது? ஆ வெயிலோட அருமை எப்போ தெரியும்? அப்பப்போ போய் வெயிலில் போய் நின்று நின்று வாங்க, அப்போ தான் நேரில் நல்லா இதுன்னு தெரியும். ம் தப்பு செய்யலைன்னா வாழ்க்கை இல்லை, தத்துவமும் பிறக்காது. அதனால் ரைட்டு ராங்கன்னா பண்ணுங்க, மாற்றி மாற்றி செய்யுங்க. எனக்கு கூட கூட ஒரு கொஞ்ச நாள் சண்டை பொண்ணு கோச்சிங்க, திரும்ப நல்லா இருக்கும்ல. எப்போ பார்த்தாலும் கரெக்டாக வந்துட்டா எப்படி இருக்கா, எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குதுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் என்கிட்ட கோச்சிங் போயிட்டு இருக்கிறாங்க, வருவாங்க. ஒரு அஞ்சு வருஷமா கோச்சிங் போய் திரும்பி வந்தவங்க, பத்து வருஷமா கோச்சிங் போய் வந்தவங்கலாம் கூட இருக்கிறாங்க. அதனால போகிறது வரதுமா தான் இருக்கும் வாழ்க்கை இல்லை. அதனால நான் செய்யும் போது சரியா செஞ்ச மாதிரி இது, அப்புறமா பார்த்தா தப்பாகிற மாதிரி இது, இப்படித்தான் இருக்கும். ஆ அதெல்லாம் என்ன பண்ண முடியாது. ஆமாம், செஞ்சு முடிச்சுட்டு பேர் சாப்பிட்டு பேர் சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் புளி புளி கொஞ்சம் ஊற்றிருக்கலாம் போல இருக்குதேன்ட்டு, இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றிடலாம் போலுது அப்படின்ட்டு, சே இன்னொரு கட்டியும் குடிச்சிட்டு வந்துருக்கலாம் போலுதுன்ட்டு. அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும். என்ன சொல்றது, தப்பெல்லாம் செய்யுங்க, செஞ்சுட்டு மன வருத்தப்படுங்க, சாவுற அளவுக்கு போகாத வரைக்கும் சரி. ம் தலைகண்ணில் கவுந்துச்சு அழுங்க இல்லை. இந்த மாதிரி பாட்டெலாம் எப்படி வரும்? பூ போல் மனதை முள்ளால் கீறி வெந்நீர் ஊற்றி போட்டாலே ஒரு போடு. இந்த மாதிரி பாட்டெலாம் எங்கே வந்து வரும்? அவளா சொன்னால் தொடரொடனை இருக்காது. ஆமா, அவளை தவிர வேற யாருமே இல்லைன்னுவான்ல. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. இதெல்லாம் எப்போ சொல்ல முடியும்?
முதல்ல தெரியுமா அந்த சனி அப்படி என்ன பண்ணுன்ட்டு? யாருக்கு தெரியும் கை தூக்குனாக்கள் நான் தடிக்கன்ட்டு. நம்ம எங்கே தூக்கி பார்த்தான்ல, அக்கள் தூக்காம தானே காதலிச்சிருந்தான். பக்கத்தில் வந்து கட்டி பிடிக்கும் போது கை தூக்கணுன்னே தான் தெரியுது, அடாடா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் பொழுதுன்னு. இல்லை, ரைட் ராங்கே கிடையாது. செஞ்சீங்க தப்புன்னுங்க, திரும்ப சரியா செய்யுங்க, திரும்ப சரியா செய்யுங்க, இப்படியே என்ன பண்ண அப்படி எப்படிமா ஜாலியாக இருங்க. போட்டு ஆள் என்ன நல்லாவா இருக்கா? ஆ, எதுக்கு போட்டில் போனீங்க? ஆடின்னு போகிறதுக்கு தான். வாழ்க்கை என்னதான், ரைட் ராங் செய்யறதுக்கு தான் வந்துக்கிறோம். அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கலாம் வராதிங்க, நல்லா இல்லை. ஆ, கோடு போட்டு அப்படின்னு நடந்தால் நடக்கிறதுக்கு வாழ்க்கை என்ன? வட்டம் போட்டு வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா எல்லைதான். என்ன பாருன்ற நான் திடீர்னு போட்டு வச்சுப்பேன், திடீர்னு பூ வச்சுப்பேன் கூட. என்ன பண்ணிக்கலாம், சும்மா ஜாலியாக இருந்துக்கலாம் தானே. அதெல்லாம் ஜாலியாக இருங்க. நல்லா செஞ்சுட்டு செஞ்சுட்டு தப்பாக செஞ்சுட்டு மூ ரைட்டாக செஞ்சுட்டு அது மாதிரிலாம் இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் சாவுற வரைக்கும் போயிடாதீங்க, அவ்வளோதான். உங்கள் குற்ற உணர்வில் எது மட்டும் செய்யாதீங்க, சாவை மட்டும் செய்யாதீங்க. ஆனால் சாவுற வரைக்கும் கூட போயிட்டு வந்துடுங்க. மாத்திரை சாப்பிட்டா எட்டு சாப்பிட்டா சாவீங்கன்னா ஏழு சாப்பிட்டு நிறுத்துங்க. அந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்துட்டு வந்துக்கிறேன். இந்த சூசைட் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நான் சூசைட் பண்ணுறேன் சூசைட் பண்ணுற ஊரெல்லாம் பேனர் ஓட்டுருவானுங்க, பார்த்துக்கிறீங்களா? அது ஒரு அது இரக்கத்தை தேடுறதுக்கு. நல்லா ஜாலியாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.